ஓம் நமோ நாராயணாய நமக. ஈஸ்வரோ விக்ரமீ தன்வி மேதாவி விக்ரமக்ரமக அனுத்தமோ துராதர்ஷ கிருதஜோ கிருதிராத்மவான். நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். கடகட என்று அனைவரும் பார்க்கும்போதே பண்ணிவிடுங்கள். இது அனைவரும் உங்களுடைய நலனுக்காகவே நான் செய்கிறேன். அதனால் இப்போது நாம் பார்க்க போகும் திருநாமம் 84வது திருநாமம் க்ருதிஹி. அதை சொல்லும் முறை கிருத்தையே நமக. அதனுடைய மீனிங் என்னன்னு பார்த்தாங்கன்னா செயலும் அவரே செய்பவரும் அவரே என்று பொருள். இது என்ன பார்த்தாங்கன்னா இது வந்து என்னென்னா இதனுடைய இந்த 84வது திருநாமத்தினுடைய நம் எம்பெருமானுடைய பெருமையும் அவருடைய கதையை பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். அதாவது பத்ம புராணத்தில் ஐந்தாவது கண்டமான பாதாள காண்டம். பாதாள காண்டத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம். அயோத்தியை ராமன் ஒரு காலத்தில் ஆண்டு வந்தார். அப்போது வசிஷ்டர், அகத்தியர் ஆகிய இரு ரிஷிகளும் கொண்டு கங்கை கரையில் அஸ்வமேதம் யாகம் செய்தான் ராமன். ஏன்னா அப்போ வந்து வந்து என்னன்னு பார்த்தாங்கன்னா அந்த குதிரை கட்டுற இடம் பேர் லயம். அதில் வந்து பல குதிரைகள்லாம் கட்டி யாகத்துக்கு பலியிடுவதற்காக அகத்தியர் வந்து தேர்வு செய்தார். ஏன்னா சீதாதேவியும் இவரும் வந்து பிரிஞ்சிருக்கிறதுனால எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து அஸ்வமேத யாகம் செய்யுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க அப்படிலாம் சொன்னதுனால இந்த முனிவர்கள்லாம் அதனால் இவர் வந்து அந்த குதிரையை வந்து உலகுக்கும் சுற்றி காட்டு வருவதற்காக அவர்கள் அனுப்பிய போது ராமனின் மகன்கள் அதை சிறைப்பிடித்து வரலாறும் நமக்கு தெரியும். அதான் தெரியும். அதில் வந்து அந்த குதிரை மேலே எழுதியிருப்பாங்க, இப்படிலாம் நம்ம வந்து அனுப்பிச்சி வச்சோம்னா அந்த குழந்தைங்களாவது எங்கே இருக்கும் அப்படின்னு தெரியுன்றதுக்காக இந்த முனிவர்கள்லாம் சொல்லுவாங்க. யாகத்தின் இறுதி கட்டத்தின் குதிரை பலியிட வேண்டும். அப்போது ராமன் விதிப்படி தன் வாளை எடுத்து குதிரையை வெட்டப் போனான். ஆனால் அந்த குதிரை காற்றில் மறைந்து விட்டன. இதென்ன ஆச்சரியம் என்று அகஸ்தியரை பார்த்து ராமன். ஆனால் அதற்குள் அங்கே ஒரு பொன்மயமான விமானம் தோன்றியது. அதில் ஒரு தேவன் அமர்ந்திருந்தான். அவன் ராமனை நோக்கி கைகூப்பி, பிரபுவே, நான் வேதம் கற்ற அந்தணன். கங்கை கரையில் ஒரு வேள்வினா என்ன, யாகம் செய்து கொண்டிருந்தேன். அப்போது துர்வாசர் அந்த வழியாக வந்தாரப்பா. என்னுடைய ஆணவத்தால் அவரை கண்டும் காணாதவர் போல் இருந்து விட்டேன். அதான் சொல்கிறார் அவர். அவர் சொன்னோடனே இப்படி சொன்னோடனே அவருக்கு வந்து என்னென்னா ஏன் காணாமல் போயிட்டேங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாராம். அப்போ வந்து ஆணவத்தால் நான் காணவில்லை, அதனால் யாகத்தில் பலியிடப்படும் மிருகமாக நான் பிறக்க வேண்டும் என்று சொல்லிட்டாராம். பார்த்துக்கங்க, நீ யாகத்தில் இப்போ என்ன மிருகம் பலியிடுறாங்களோ அது நீ பிறக்க வேண்டும் என்று துர்வாசர் என்னை சபித்தார். அப்போல்லாம் அந்த முனிவர்களுக்கெல்லாம் வேலையே என்ன, மதிக்கலைன்னா உடனே சாபம் விட்டுருவாங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் நடந்தது. நான் சாப விமோசனம் கேட்டபோது ராமனின் கரம் உன்மேல் எப்போது படுமோ உன்னுடைய சாபம் தீரும் என்று சொன்னார்களாம். உடனேயே உம்முடைய அருளால் சாப விமோசனம் பெற்றேன் என்று சொல்லிவிட்டு அவன் தேவலோகம் சென்றார். அதான் ராமன் வந்து தொட்டவுடனே சாப விமோசனம் அடைஞ்சிடுறாரு இவர். அப்போ வந்து இப்போது அகத்தியர் ராமனை பார்த்து புன்னகைத்தார். அவர் இந்த அதெல்லாம் கரெக்டாக. அப்போ வந்து எதுக்கு தெரியுதா உங்களுக்கு? குதிரையை வந்து யாகத்துக்காக ராமர் வெட்ட போகிறாரு. வெட்ட போகிறப்ப இவர் வந்து மறைஞ்சிடுறாரு. அகஸ்தியர் மறைஞ்சோன்னே அப்போ இவர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு காலத்தில் வந்து இது மாதிரி மதிக்கலை, அப்போ வந்து எனக்கு துர்வாச முனிவர் கொடுத்தாரு. எப்போ ராமர் வந்து உன்னை தொடுறாரோ அப்போ வந்து உனக்கு சாப விமோச்சனம், அதனால் நான் எனக்கு நீங்கள் இன்றைக்கி தொட்டங்க, எனக்கு சாப விமோச்சனம் ஆயிடுச்சு அப்படின்னார். அதனால் மகரிஷியை யாகம் பூர்த்தி அடையாமல் இப்படி நின்று போய்விட்டதே, யாகத்தை பாதியில் நிறுத்துவது பெரிய பாவம் என்று நீங்கள் அறிவீர்கள். ஆனால் எப்படி இதை நிறைவு செய்வது என்று அகஸ்தியரிடமே கேட்டாராம் ராமன். உடனே பதில் சொல்ல முடியாமல் அகஸ்தியரும் சிந்தனையில் ஆழ்ந்தாராம். அப்போது வசிஷ்டர் தம் சிஷ்யர்களை அழைத்து நெய் தீபம் எடுத்து வரச் சொன்னாராம். அந்த நெய் தீபத்தை கொண்டு ராமனுக்கு ஆரத்தி காட்டினாராம். வசிஷ்டர் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டாராம் ராமன். உடனே ராமா, எந்த செயலாக இருந்தாலும் அதை வந்து செய்விப்பவன் நீ. நீ வந்து செய்யாவிட்டால் உலகில் ஏதும் நடக்காது. நீ இன்றி ஒரு அணுவும் அசையாது ராமா. அனைத்து செயல்களையும் நீயே இயங்குவதால் நீயே செயல் கிருதி என்று அழைக்கப்படுகிறாய். எனவே அனைத்து செயல்களின் வடிவில் இருப்பவனான உனக்கு மங்கள ஆராத்தி காட்டிவிட்டால் அஸ்வமேத யாகமே முடிந்த மாதிரிதானே அர்த்தம் என்றாராம் வசிஷ்டர். தொடர்ந்து அவர் மங்கள ஆராத்தி காட்ட அத்தனை தேவர்களும் பூமிக்கு வந்து, தேவாதி தேவனே ராமா, நீயே செயல், நீயே செய்விப்பவன் என்று ராமனை துதித்தார்களாம். யாகம் செய்வதால் எப்படி நாங்கள் மகிழ்வோமோ அதே மகிழ்ச்சி உனக்கு காட்டப்பட்டு மங்கள ஆராத்திற்கு தரிசித்தவாறு நாங்கள் பெற்றுவிட்டோம் என்று சொன்னார்களாம் அனைத்து தேவர்களும். அதனாலால் செய்விப்பவராகவும் செயல் வடிவில் இருப்பவராகவும் திருமால் கருதி திருமாலை கிருத்திஹி என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 84வது திருநாமமாக கிருத்தையே நமக என்று தினமும் சொல்லி வருவோம். அன்பர்களுக்கு தொடர்ந்து நமக்கு என்னைக்கும் இனிதே எல்லா செயல்களும் இனிதே நிறையும்படி திருமால் அருள் பாவிப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதனால் ஒவ்வொரு செயல்களிலும் நம்முடைய ஒவ்வொரு அணுக்களிலும் ஒவ்வொரு செயல்களிலும் இறைவன் பார்த்து கொண்டும் நம்மை நினைத்து கொண்டும் தான் இருப்பார். ஒரு தாய் தன் பிள்ளைகள் எவ்வளோ எந்த லோகம் போனாலும் அந்த குழந்தையை தான் ஒரு தாய் நினைத்து கொண்டே இருப்பாள். அதே போல தான் இறைவனும் நமக்கு தாய் தந்தையர். அதனால் நாம் ஒவ்வொரு விஷயத்திலும் நம்மை நினைத்து கொண்டு தான் இருப்பார். அதனால் தயவு செய்து யாரும் எந்த தவறுகளும் செய்யாமல் நல்லபடியாக இருந்து நீங்கள் நன்மை செய்கிறீர்களோ அல்லது தீமை செய்கிறீர்களோ என்று தெரியாது. ஆனால் ஒவ்வொரு விதத்திலும் நாம் ஐந்து ஐந்து நிமிடமும் நல்ல நல்ல விதையாகவே நம்ம விதைத்து கொண்டே இருப்போம். எல்லாமே ஒரு ஒரு கர்மா தான். நமக்கு கெட்ட கர்மாக்கள் இருந்துச்சுன்னா நமக்கு அதாவது என்னது சஞ்சித்த கர்மாவோ பிராரப்த கர்மாவோ நமக்கு இருந்தால் இந்த ஒவ்வொரு குட்டி குட்டி விஷயங்களின் மூலம் நமக்கு கட்டாயம் நிறைவேறுமா. இதெல்லாம் நான் கண்ட பலன். நிஜமாக இதெல்லாம் நம்ம எங்களுக்கெல்லாம் வந்து இப்போ தான் ஒரு 5-6 வருஷமாக தான் இவ்வளவும் எங்களுக்கு தெரியுது. அதுக்கு முந்தி ஏன்பா கிருஷ்ணா எங்களுக்கு இதெல்லாம் கண்ணுக்கு காமிக்கலையே நான் ஒவ்வொரு நாளும் கேட்டிருக்கேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வந்த வரைக்கும் எனக்கெல்லாம் சந்தோஷம்தான். அதனால் நீங்கள் அனைவரும் பலன் பெறுமாறு நான் வேண்டிக் கொள்கிறேன். இதுதான் உங்கள் சிஸ்டர் ஆகிய எனக்கு உங்கள் மேல் உள்ள கருணையும் ஆசையும். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். அனைத்தும் இறைவனுக்கே அர்ப்பணம். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.